Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்யக்கூடிய மூணு வகை பிரசாத ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக உடனடியாக செஞ்சு நம்ம வந்து பிரசாதம் படைக்கணும்னா இந்த மூணு ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். முதல்ல இன்றைக்கி நம்ம அவல் லட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சுருக்கேன். அது சூடானதும் இது மாதிரி மெசரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அவல் வந்து நல்லா ஒரு மூணு நிமிஷத்தில் நல்லா வறுபட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக வந்துடும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கறியாக விட்டுறாதீங்க. ஒரு மூணு நிமிஷம் வச்சாலுமே நல்லா கலந்து விட்டோம்னா நல்லா வந்து அது மொறு மொறுப்பாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து அவல் வந்து வறுபட்டு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதேமாதிரி ஒரு பிளேட்டுக்கு வந்து நான் மாற்றிட்டேன். இது நல்லா முழுமையாக ஆறட்டும். இன்னொரு பக்கம் அதே கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சூடானதும் இதில் பதினஞ்சு போல் முந்திரி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அந்தளவுக்கு நல்லா வந்து நெய்யில் வ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி ஓரளவு வறுபட்டதுக்கப்புறம் இது கூட ஒரு பத்து போல் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிறேன். ரெண்டையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சைலாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யிலேயே ஒரு கால் கப் அளவுக்கு துருவிய தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த தேங்காய் நல்லா அந்த நெய்யில் வறுத்து கொஞ்சம் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். நெய்யில் வந்து இந்த தேங்காய் வறுக்கிறப்போ நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க. இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்கள். இது மாதிரி நம்ம தேங்காய் வறுத்துட்டு சேர்த்து செய்யும்போது லட்டு வந்து கெட்டு போகாது, ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அவல் வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த அவல் பொடியை வந்து அந்த தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பெல்லாம் பற்ற வைக்க வேண்டாம். அந்த தேங்காவில் சூட்டுலேயே அதை நம்ம நல்லா கலந்து விடலாம். தேங்காவில் ஆல்ரெடி கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குது. அந்த சூட்டோடையே இந்த மாவை வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்தாச்சு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது நான் இது மாதிரி ஒரு மெசரிங் கப்பால் அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். அதை ஒரு மிக்சி சாரில் மாற்றிட்டு இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இது வந்து கரைச்சிட்டு நான் சேர்க்கல, இன்றைக்கி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து வெல்லம் வந்து நல்லா அரைப்பட்டுடுச்சு. இப்போ அதையும் அந்த மாவில் சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா கலந்துடலாம். ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு இப்படி கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு நல்லா பசைஞ்சு கொடுக்கணும். இந்த வெல்லம், தேங்காய், நம்ம அவல் மாவு எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி நல்லா வந்து நம்ம பசைஞ்சு விடணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் பசைஞ்சு விடுங்க. இப்போ இது கூடவே நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா வந்து பசைஞ்சு விடுங்க. பசைஞ்சு விட பசைஞ்சு விட மாவு வந்து நல்லா கெட்டி ஆகிடும். பாருங்கள், நம்ம கை சூட்டுலேயே அந்த தேங்காய் வந்து இலகி நல்லா வந்து லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். அப்படி உங்களுக்கு வந்து வராமல் கொஞ்சம் உதிரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நெய்யை கூட சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு லட்டு வருதுல. நல்லா அமுத்தி அமுத்தி கொடுத்து இப்படி உருண்டை பிடிச்சோம்னா சூப்பரான லட்டு வந்து கிடச்சிருங்க. இதேமாதிரி எல்லா மாவையும் லட்டு பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான அவல் லட்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஒரு கப்பு அவலை வச்சே இத்தனை லட்டு கிடச்சிருக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க அந்த அவல் லட்டு. கண்டிப்பாக வந்து இதை வந்து கிருஷ்ணர் ஜெயந்திக்கு செஞ்சு வழிபடுங்க. இது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச பலகாரத்தில் இதுவும் ஒன்று. இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்க்குறது அவல் வந்து பாயசங்க. இன்றைக்கி நான் அவல் வச்சு தான் ரெண்டு ரெசிபி செஞ்சுருக்கேன். இப்போ அவல் பாயசம் செய்கிறதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானது முந்திரியும் திராட்சையும் நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடாமல் பார்த்து வறுத்துடுங்க. பாருங்கள், ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ அந்த நெய்யிலேயே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை இதுமாரி சில்லு சில்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் துருவிட்டு சேர்க்கலாம். ஆனால் தேங்காய் இது மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்தோம்னா கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதுவும் நல்லா நெய்யில் வறுபட்டு வச்சு அதையும் எடுத்துக்கலாம். இப்போ அதிலே நெய் நெய் இருக்குது. இப்போ இதுமாரி ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கெட்டியான அவலாக பார்த்து எடுங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அந்த நெய்யை கூட சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அந்த நெய்யில் அந்த அவல் வந்து வறுபடுறப்ப நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வந்து டேஸ்ட்டு கிடைக்கும் அவ பாயசத்துக்கு. இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் அதே கப்பால் நான் ஒன்றரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச கெட்டியான பசும்பால் வந்து சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் பால் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. நார்மல் பா பசும்பால் தான் நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாயசம் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்தாச்சுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடலாம். அவல் வந்து குழைவாக வெந்துடக்கூடாது, கரெக்டான பதத்தில் தான் வெந்திருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கெட்டி ஆகிட்டு அவல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஆனால் அவல் வந்து ரொம்ப குழையக்கூடாது.
இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்கேன்னா, உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஏலக்காய் கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் அவல் எடுத்து அதே கப்பில் கொஞ்சம் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தாலும் நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது நாட்டு சர்க்கரை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது. நாட்டு சர்க்கரை சேர்த்தோன்னே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறதுனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால நான் நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி நெய்யில் வதக்கி வச்சுருக்க முந்திரி, திராட்சை, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா ஒரு சூப்பரான சட்டுன்னு செய்யக்கூடிய அவல் பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து உடனடி நெய் அப்பம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு சாஸ்பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதேமாதிரி மெஷரிங் கப்பில் நான் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துருக்கேங்க. இது கூட கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு விட்டுறலாம். பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்ல. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். இதை நம்ம வடிகட்டிட்டு சேர்க்கணும். அதனால தான் வெல்லத்தில் மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் பாருங்கள், நல்லா வந்து வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் நாலு பூவம்பழம் வந்து எடுத்திருக்கேன். நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்திருக்கிறேன். இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் நாலு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இது ஒரு கப்பு அரிசி மாவுக்கு தான் நான் சொல்கிற அளவுகள். இப்போ அந்த நாலு வாழைப்பழத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா வாழைப்பழமும் நான் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இது கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இது வந்து கடையில் வாங்கின வறுத்த அரிசி மாவு தான். நீங்கள் கொழுக்கட்டை மாவு, இடியப்ப மாவு இல்லை வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் அதை வந்து வறுத்த மாவாக பார்த்துட்டு சேருங்க. ஒரு கப் வந்து அரிசி மாவுக்கு நாலு வாழைப்பழம் வந்து கரெக்டாக இருக்கும், சின்ன பழமாக இருந்தால். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம என்ன தான் இனிப்பு பலகாரம் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து செஞ்சோம்னா தான் இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக கொடுக்கும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காவை எடுத்து நான் இது மாதிரி கிள்ளிட்டு சேர்க்குறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி வந்து கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை வடிகட்டிட்டு சேர்க்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு மாவு வந்து கரெக்டாக அரைப்பட்டு வந்துருச்சு. இதில் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு த தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.
பாருங்கள், நம்மளுக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்பத்துக்கு. இப்போ நான் இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வைக்க போகிறேங்க. உங்கள்கிட்ட இது மாதிரி ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் உடனடியாக செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து டைம் இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட போகிறேன். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து அப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசமாக இருக்குதுங்க. இப்போ மேலே வந்து வாழைப்பழம் சேர்த்தனால கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அதை கலந்து விட்டோம்னா கரெக்டாகிடும். இப்போ மறுபடியும் நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனால் துருவன தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், ஆனால் தேங்காய் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா வந்து சேர்க்குறேன். கண்டிப்பாக வந்து ஆப்ப சோடா சேருங்க. இது வந்து நம்ம பிரசாதங்கிறதுனால ஆப்ப சோடா சேர்க்குறோம். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஆப்ப சோடாவுக்கு பதிலாக இட்லி மாவு இருந்துச்சுன்னா புளிச்ச இட்லி மாவு அது கூட சேர்த்து செய்யலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ஆப்ப சோடா வந்து எல்லா மாவும் கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ச ஊற்றிக்கிறதுக்கு நான் குழிப்பணியார சட்டி அடுப்பில் வச்சுருக்கேங்க. அது சூடானதும் நெய் சேர்த்துக்கிறேன். இது நெய் அப்பங்கிறதுனால நெய்யில் தான் நம்ம அப்பம் சுடணும். அதனால் நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறேன். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துக்கலாம். மாவு வந்து சேர்க்குறப்போ அந்த குழிப்பணியாரத்தில் முக்கால் பதம் தான் இருக்கணும், மாவு ஃபுல்லாக இருக்கக்கூடாது. அதுமாரி பார்த்துட்டு சேருங்க. அதுமாதிரி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா உள்ளேலாம் மாவு வெந்து வரும். இப்போ மாவு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் விட்டிங்கன்னா நல்லா மாவு வெந்து வரும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து இதேமாரி கலர் மாறி வருங்க. வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால இதுமாரி கொஞ்சம் கலர் நல்லா மாறி வரும். நல்லா வாசமாக இருக்கும் இந்த அப்பம். குழந்தைங்கள்லாம் நோ சொல்லாமல் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. நல்லா திருப்பி போட்டுட்டு ரெண்டு சைடு நல்லா வேக விட்டுக்கலாம். ரெண்டு சைடு நல்லா வெந்து கலர் மாதிரி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை வெளில எடுத்துக்கலாம். நல்லா குண்டு குண்டுன்னு சூப்பரான நம்மளுக்கு நெய்யப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதம் இருக்க மாவு நான் சுட்டுக்கிறேன். இப்போ மூணு ரெசிபியுமே நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. கண்டிப்பாக வந்துட்டு இதே மாதிரி சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம பிரசாதம் செஞ்சு நம்ம கிருஷ்ணரை வந்து வழிபடலாம். குழந்தை வரன் கேட்டு நம்ம எப்படி சஷ்டி விரதம் எடுக்கிறோமே அதே மாதிரி கிருஷ்ணரையும் நம்ம வழிபட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு குழந்தை வரன் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்காக நானும் வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி ஈஸியான ரெசிபி செஞ்சு நீங்களும் கிருஷ்ணர் ஜெயந்தியை வழிபடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் அவல் வச்சு சூப்பரான முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் ட்ரை பண்ணுங்கள்.